மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லினன் காட்டன் saree collections தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா அட்டகாசமா வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்டிருந்த லினன் காட்டன் saree collections தாங்க கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லினன் காட்டன் saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் லினன் காட்டன் சாரீங்க. ஸோ டபுள் சைடுமே சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்கும். மெட்டீரியல் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. நீங்கள் எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் saree பார்த்தீங்கன்னா இதே சேம் உங்களுக்கு எப்படி இருக்கோ இதே மாதிரி தான் இருக்கும். இந்த சாட்டின் பார்டர்லாம் உங்களுக்கு ஷிங்க் ஆகாது, சுருங்காது. ஸோ நல்ல ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்.
நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லினன் காட்டன் சாரீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட இது வாங்கியிருக்கீங்க, நிறைய கலெக்ஷனுமும் போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு சாரியும் பாருங்கள், எல்லோ வித் பர்பிள் கலர். அதில் வந்து சாரீ ஃபுல்லுமே அங்கங்கே பர்பிள் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் அதே பர்பிள் கலரில் உங்களுக்கு blouse with blouse collections. So contrast கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இது பல்லு போர்ஷன்ஸ். டசல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம் இந்த சாரியில். ஸோ இதில் நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக நிறைய கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட், இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில் 450க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Texல 350. சிங்கிள் சாரியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ 350யில் உங்களுக்கு ஆஃபருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். 2 சாரீ எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. கீழே இந்த லினன், இந்த சாட்டின் பார்டர் பாருங்கள், அவ்வளோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இப்படி பட்டு சாரி மாதிரி ஜொல்லிக்குது பார்த்தீங்களா? அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கு, சான்ஸே இல்லை. நல்ல சாஃப்டாக இருக்குங்க மெட்டீரியல். கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. பார்த்தோன்னே எல்லாருமே எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியலும் சான்ஸே இல்லை. ஏன்னா நான் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அந்த சாரீ நம்ம வீடியோ எடுக்கும் போதே அவ்வளோ நல்லா இருக்குங்க மெட்டீரியல். சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டிசைன் அண்ட் கலர்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கும்.
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பல்லு போர்ஷன் பாருங்கள், ரொம்ப அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். டசல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாத்துலேயுமே நல்ல அழகான டசல்ஸோடு வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இந்த சாட்டின் பார்டர் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் அது ஷிங்க் ஆகாதுங்க, இதே மாதிரி சேமாக இருக்கும். ஸோ லினன் காட்டன் சேரீல நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கு, டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு கலெக்ஷனுங்க. வியர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் சாரீ மாதிரியே லுக் வேணும். ஆனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே நம்ம ஓப்பன் வியூ காமிச்சிட்ருக்கோம். இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் வியூ, ஃபோட்டோவை விட உங்களுக்கு ஓப்பன் வியூவில் காமிச்சிட்ருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு ஆரஞ்சு கலர். ஸோ இதில் கொண்டு வந்திருக்கிற எல்லா கலர் காம்பினேஷனும் எனக்கே பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன், நிறைய கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்காங்க. அதே பார்டரில் இருக்கிற ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவுக்கு சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இது ஒரு பீச் வித் ஒரு Rama green colour combination. Colour காம்பினேஷன்லாம் எவ்வளோ ஒரு யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கிட்டல இந்த கலர் இல்லைன்னா கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியலுமே ரொம்ப சூப்பரான மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேவரட் கலர் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா சோல்ட் அவுட் ஆகிடும். லாஸ்ட் 2 days before நம்ம வந்து ஒரு பிராசோ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம், சிஃபான் பிராசோ. அது பார்த்திங்கன்னா ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, கேட்டிருந்தோங்க. ஆஷ் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்.
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சாரியோட ரேட் 350, 2 சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 700 பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 2 சாரீ நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் வரும், 1 kgக்கான ஷிப்பிங். இது நெக்ஸ்ட் ஒரு பேட்டர்ன். ஸோ இதில் வந்து நிறைய சாரியில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. சில இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. டசல்ஸ் பாருங்கள், பேபி பிங்க் வித் ஒரு Rama green colour combination. Baby பிங்க்கில் அழகான ஒரு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதற்கு வந்து அதே பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இந்த பல்லுலையுமே டிசைன் இருக்குங்க, பிளைன் கிடையாது. இப்போது உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே டிசைன் இருக்கிறதுனால பல்லு வந்து நல்ல ஒரு செட்டில்டாக கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது பார்க்கும்போது. எல்லோ கலர், எல்லா சாரியுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Sky blue colour. So இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும். நம்ம Sai Tex-இல் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், உடனே பார்க்கணுன்னீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வீடியோஸ் வந்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தோம். நிறைய நியூ கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ அவங்களுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கு, ரிசீவ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு.
ஆரஞ்சு வித் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி colour, orange colour combination, Fanta orange. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைட் க்ரீன், அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கீழே வந்து ஒரு பார்டர் வச்ச மாதிரி வந்திருக்கும். லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்கும். வியர் பண்ண டக்குன்னு எடுத்து வியர் பண்ண ஒரு ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ். அதுலேயே உங்களுக்கு இது ஒரு ப்ளூ கலர், லைட் ப்ளூ. சாரியோட ரேட் 350. 2 சாரீ எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாங்க. சிங்கிள் சாரீ எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. With blouse collections. இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. Pink colour. இது பார்த்தீங்கன்னா லீஃப்லேயே உங்களுக்கு ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கும். அங்கங்கே வந்து ஒரு கலர், ஒரு ஃப்ளவர் கலர் மாதிரி இருக்குங்க. ஸோ ஒரு மல்டி கலர் ஒயின் கலரில் இருக்குது. உள்ளே வந்து உங்களுக்கு எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸோ நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே, ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அதில் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஒரு கொடி டிசைன் வச்சு வந்திருக்கு. பிரிண்டட் ப்ளவுஸ், அதே ஒயின் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர். ஸோ எல்லா கலெக்ஷன்லேயுமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே மல்டிபிள்ஸுமே இருக்குங்க. ஸோ ஒரு சிலதில் சிங்கிள்ஸ் தான் இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. நம்மளுடைய குரூப்புமே இருக்குது, அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு எலஃபண்ட் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பாருங்கள் ப்ளவுஸ் வந்துடும். இந்த எலஃபண்ட் டிசைன்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எலஃபண்ட் மாதிரி வச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் கீழே நல்ல ஒரு பெரிய பார்டர் வச்சு வந்திருக்கும். அதுலேயுமே டபுள் கலர் வச்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் சாட்டின், அந்த சாட்டின் பார்த்தீங்கன்னா சாட்டின் பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இது ஒரு கீழே உங்களுக்கு லாங் பார்டர் வரும். சித்தார்த் பிராண்டில் இருக்கிற அதே உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் கீழே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த வயிறு ஊசி மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க, டிசைன் வச்சு. கான்ட்ராஸ்ட் கலரில் அந்த பார்டரில் இருக்கிற கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். பேண்டா ஆரஞ்சு வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ நிறைய பேர் இந்த கலர்லாம் கேட்டிருக்கீங்க, இந்த பேண்டா ஆரஞ்சு கலர்லலாம் சாரீ கொண்டு வர சொல்லி. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே ஒரு பார்டர், பெரிய பார்டர். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இக்கட் டிசைன். ரொம்ப ஒரு யூனிக்கான ட்ரெடிஷ்னலான டிசைனுங்க இது. அதே பார்டரில் இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ். அதிலே வந்து உங்களுக்கு ஒரு மெரூன் வித் க்ரீன் கலர். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் என்றைக்கு ஆர்டர் போடுறீங்களோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்துடுங்க. அப்படி வரலனாலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே 2 டேஸ்க்குள்ளே வந்துடும். 2 டேஸ்க்குள்ளே வரலைன்னா மட்டும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இது ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 350. சிங்கிள் சாரீ எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.